ஓம் வாராகித்தாயே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் செல்லமே, உன் அம்மா வாராகி உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, மனக்குழப்பத்தால் நொடிந்து கவலையுற்று இருக்கிறாய். வாராகியின் பிள்ளை என்றும் எதையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். இப்படி நொந்து போகக்கூடாது. என் பிள்ளையே, என்றும் உனக்கு துணையாக, உன் நிழலாக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதை என்றும் மறந்துவிடாதே. நான் எந்த நேரத்திலும் உன் அருகிலேயே உன்னுடனே இருக்கிறேன். அதை நீ உணராமல் எங்கு எங்கேயோ என்னை தேடிக்கொண்டிருக்கிறார். முதலில் என்மேல் முழுமையாக நம்பிக்கை கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வின் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழித்துணையாக உன் தாயான வாராகி நான் இருப்பேன். அனைத்து சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல் மாறப்போகிறது. என் பிள்ளையே, இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. காலதாமதமாகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விடுமோ என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. என் செல்வமே, உன் தாயான வாராகி நான் சொல்கிறேன், பொறு. உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். இனி நீ பட்ட கஷ்டங்கள் யாவும் முடிந்துவிடும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை செழுமையாக்குவேன். என் பிள்ளையே, 2024 உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் ஆண்டாக அமையும். உன்னுடனே உன் தாயான வாராகி நானிருந்து உன்னை செயல்படுத்துவேன். இந்த உலகில் யாரையும் நம்பாதே. உன்னை நீ முழுமையாக நம்பு. உன் அம்மா கூறும் வார்த்தைகளை நம்பு. நம்பிக்கை வை. என் பிள்ளையே, இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். இது உன் வாராகியின் சத்திய வாக்கு. நீ வாழ்வாங்கு வாழ்வாய். ஓம் வாராகியே போற்றி போற்றி.